Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 2-3 விஷயத்தை வந்து கவர் பண்ண போகிறோம். எல்லாமே கொஞ்சம் அரசியல் ப்ளஸ் சமூக விழிப்புணர்வு பற்றிய பதிவுகளாக தான் இருக்க போகிறது. முதல் விஷயம் வந்து நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய விஷயம். அதுவும் தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேள்விக்குறியாக்குற ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம், பல சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளும் பல விதங்களில் வந்து அதற்கான எதிர்வினையையும் கருத்துக்களையும் பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். நீதிமன்ற வளாகத்திலேயே கொலை முயற்சி நடக்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆயிருக்கு அப்படின்னு நம்ம கருத்து பதிவு பண்ணியிருக்கிறோம். பட் முதல் முறையாக நிர்வாகத்திலிருந்தும் இப்படி ஒரு அலட்சியமான பதில் வரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. உண்மையிலே தமிழகம் வாழத்தகுந்த மாநிலமாக இருக்கிறதா அப்படின்ற அதிர்ச்சி தான் மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சீர்காழியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் 3.5 வயது குழந்தை அதை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆக்கியிருக்கிறான் ஒருத்தன். அது 16 வயது சிறுவன் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த விஷயத்தை கேட்கறதுக்கே நம்மளுக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது. 3.5 வயது குழந்தைக்கு வந்து என்ன தெரியும்ட்டு அவன் போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான் அப்படின்றது வந்து நினைக்கும் போதே நம்மளுக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இதை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அவர்கள் கூறியிருக்காங்க பாருங்கள் ஒரு கருத்து, உண்மையிலே வயிறு எரியுது அப்படின்னு தாங்க சொல்லணும். 3.5 வயது குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. அவர் சொன்ன ரீசன் என்னென்னா, அந்த சிறுமி மீதும் தவறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கேட்ட எல்லாருக்குமே உண்மையிலே ஷாக் தான். சிறுமி மீது என்ன தவறு, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்ட்டு தவறு இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, காலையில் வந்து அந்த பையன் மேலே வந்து எச்ச துப்பிடுச்சான் அந்த குழந்தை. அந்த எச்ச துப்புனதில் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஸோ இதில் குழந்தை மேலேயும் தவறு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டிங் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. குழந்தை வந்து எச்ச துப்பிடுச்சு, அந்த கோவத்தில் இவன் பழி வாங்குற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாலும் அது ரிப்போர்ட்டிங் மாதிரி இருந்திருக்கும். இந்த கோணத்தில் நாங்கள் இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ரிப்போர்ட்டிங்காக சொல்கிறாங்கன்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனாலும் இது கடுமையான தண்டனை, மிக மிக கடுமையான உச்சபட்ச தண்டனை கொடுக்க வேண்டிய கொடூரமான விஷயம். ஆனால் ஒரு கலெக்டர், மாவட்ட கலெக்டர் போஸ்ட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்கன்னா அந்த மைண்ட் செட்டே அங்கே கேள்விக்குறியாகுது. ஒரு குழந்தை ஒரு பையன் மேலே எச்ச துப்பிட்டானா அதுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணுவாங்களா? இதுதான் அதுக்கான தண்டனையா? இல்லை சமுதாயத்திற்கு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க சொல்ல வராங்க அப்படின்றதே புரியல. இதில் எல்லாமே என்னென்னா அல்டிமேட்டாக சிறுமி மீதும் தவறு உள்ளது அப்படின்னு சொன்ன வார்த்தை எப்படி அதை சொல்கிறதுக்கு மனசு வந்துச்சு, அந்த குழந்தை மேலே பழி போடுறதுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரில. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ரேப் கேஸ் நடக்குதுன்னா அந்த பொண்ணு பாலியல் உணர்ச்சியை தூண்டுற அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் வந்து அந்த ட்ரெஸ்ஸு மேலே தப்பு கிடையாது, நீங்கள் பார்க்குற பார்வை மேலே தான் தப்பு அப்படின்ட்டு. ஆனால் இந்த குழந்தையெல்லாம் ரேப் பண்ணதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க அப்படின்றது கேட்குறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கடுமையான கண்டனங்களை Daily Darbar சேனல் மூலமாகவும் நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். இது ஒரு சோஷியல் மேட்டராக இருக்கிறது. இதற்கு எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் சிஸ்டம் சரியில்லையோ அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா தொடர்ச்சியான சமூக அவலங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே சம்மாரதை ஆதரவே ஒரு அரசியலோடு தான் லிங்க் பண்ணி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சோஷியல் மேட்டரெல்லாம் பேச வேண்டிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சி திமுக வந்து மிக வசதியாக ரைட்டுப்பா நம்ம வந்து எஸ்கேப் ஆனால் போதும், நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம தலை மேலே எதுவும் இல்லாமல் ஜஸ்ட் இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம டைவர்ட் பண்ணி விட்டுட்டா போதும் அப்படின்ற அளவுக்கு தான் திமுகவும் இதை ஹேண்டில் பண்ணுறது. ஏன்னா இப்போ பிரச்சனைகள் வந்து இந்த சமூக அவலங்களுக்கு பற்றி பேசாமல் ஹிந்தி திணிப்பு அப்படின்னு போயிடுச்சு பிரச்சனை. stalin அவர்கள் கண்டினியூஸாக நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கொண்டிருக்கிறார். எல்லாமே மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது, நம்மளுக்கு நிதி கொடுக்கல, ஹிந்தி திணிப்பு அந்த மாதிரி தான் பேசுகிறாரே தவிர தமிழ்நாட்டில் இவ்வளவு அவலங்கள் நடக்குதே இதை பற்றி ஏதாவது பேசுகிறாரா அப்படின்னா எதுவும் கிடையாது. அவர் தான் பேசுறதில்லை அப்படின்னு பார்த்தா கூட்டணி கட்சிகளும் பெருசாக எதுவும் பேசலை. கூட்டணி கட்சியான திருமாவளவன் அவர்கள் மக்கள் எங்கே ஒடுக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையோடு இருப்பவர் இதற்கெல்லாம் பேச மாட்டேங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள், எங்கள் எந்த கொம்பனாலையும் எங்களை வந்து விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. திருமாவளவன் அவர்களே கொள்கை என்ன அப்படின்றத ஃபஸ்ட் நான் கேட்கணும். ஏன்னா வேங்கை வயலில் அமைதி காப்பது தான் உங்கள் கொள்கையா? பிளாஸ்டிக் சேர் போட்டாலும் அதை பற்றி எதுவும் எதிர்குரல் எழுப்பாதது தான் உங்கள் கொள்கையா? நாங்கள் எல்லாம் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா அப்படின்னு தயாநிதிமாறன் கேட்டபோதும் தோழமை சுட்டியது தான் உங்கள் கொள்கையா? இல்லை ஒரு பழங்குடியின பெண் எக்காரணம் கொண்டும் ஜனாதிபதி ஆகிவிடக்கூடாது அப்படின்ட்டு திரௌபதி முர்மு அவர்களுக்கு எதிராக ஒரு பிராமண வேட்பாளரை ஆதரித்து தான் உங்கள் கொள்கையா அப்படின்றது பல கேள்விகள் மக்களிடையே இருக்கிறது. விலைக்கு வாங்க முடியாதுன்னு எதற்காக சொல்கிறீங்க? ஏன்னா எப்போவுமே திமுகவுடன் கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், திமுக கூட்டணியை உடைக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ யார் உங்களிடம் விலை பேசி விட்டார்கள் அப்படின்றதுக்காக விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் சொல்கிறீங்க அப்படின்றது தெரியல. சரி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி, திருமாவளவன் அவர்கள் அப்படி இருக்கிறாங்க. திமுக stalin அவர்கள் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க, ஹிந்தி அப்படின்ற ஒற்றை மொழி வந்து பல்வேறு மொழிகளை அழித்து விட்டது அப்படின்ற மாதிரி அந்த மைத்திலி, தோகிரி அந்த மாதிரி மொழியெல்லாம் அவங்க வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. அதாவது இந்த பீகார் பெல்ட்டில், ராஜஸ்தான் பெல்ட்டில் அந்த இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாம் ஹிந்தியால் அழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதில் என்னென்னா ஒரு சின்ன விஷயந்தாங்க, ஹிந்தி கற்றுக்கிட்டும் கற்றுக்காமல் போட்டோம், அவ்வளோதான் அங்கே விருப்பம். நம்ம Daily Darbar சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து ஹிந்தி தெரியாது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து ஹிந்தி தெரியும். இந்த பார்த்து நிற்கிறவங்க எத்தனை பேருக்கு ஹிந்தி தெரியும் தெரியாது. கற்றுக்கிறதும் கற்றுக்காததும் அவங்க இஷ்டம். இந்த பிரச்சனைக்கு ரூட் காஸ் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா திட்டம் வேணாம், அந்த திட்டத்துக்கான காசு மட்டும் வேணும்னு திமுக கேட்குறது தான் பிரச்சனை. பட் அதெல்லாம் டைவர்ட் பண்ணிவிட்டு ஏதோ ஹிந்தியை திணிச்சா மட்டும்தான் நாங்கள் காசு தருவோம்னு மத்திய அரசு சொன்ன மாதிரி பிரச்சனை டைவர்ட் ஆகிடுச்சு. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து இங்கே ஹிந்திக்கு வக்காலத்து வாங்க வரும்ல, ஒரு ஜஸ்ட் சில திராவிட உருட்டுகளை மட்டும் பிரேக் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தமிழகத்தில் வந்து நீலகிரி மாவட்டம் இருக்குது. அந்த பகுதியில் வந்து பல்வேறு மொழிகள் பேசுகிறாங்க.
உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குறும்பா, தோடா, படுகா, கோட்டா, இருளா, பனியா, இந்த மாதிரி நிறைய மொழிகள் அந்த நீலகிரி இடத்துல மட்டுமே பேசப்படுது. அதில் ஆனால் பல மொழிகள், நான் இவ்வளோ மொழி சொன்னேனே, அதில் பல மொழிகள் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அழிவின் விளிம்புக்கு வந்து போயிடுச்சு. கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்டு லாங்குவேஜ் அப்படின்ற அளவுக்கு கூட சில மொழிகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுமே, அந்த கோட்டான்னு ஒரு மொழி சொல்லியிருப்பேன் அந்த நீலகிரி பகுதியில். அந்த மொழி வந்து அந்த மொழியை பேசுகிறவங்க பாப்புலேஷன் வந்து 1000க்கும் கீழே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? நான் இந்த இத்தனை மொழி சொன்னனே, அதற்கு எழுத்து வடிவம் அப்படின்றது கிடையாது, ஸ்கிரிப்ட் அப்படின்றது ப்ராப்பரான ஸ்கிரிப்ட் கிடையாது. அண்ட் அந்த லாங்குவேஜஸ்லாம் மோஸ்ட்லி தமிழ், மலையாளம், கன்னடா இதெல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் அந்த மொழியே பேசுகிற மொழியாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக ஒரு ஸ்கிரிப்டும் இல்லாத மொழி, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மொழியோட ஒத்து போகிற மொழி அப்படின்னு பார்க்கும்போது அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் நேச்சுரலாகவே தமிழுக்கு இல்லை மலையாளத்துக்கு கன்னடாக்கு அப்படின்றத வந்து மாறிடுறாங்க. அதுவும் தமிழகத்தில் அந்த பகுதி இருப்பதால் மோஸ்ட்லி தமிழுக்கு வந்து மாறிட்டாங்க. ஸோ நான் மேலே சொன்ன இத்தனை மொழி ஆகட்டும், இருளாகட்டும், கோட்டா ஆகட்டும், படுகா ஆகட்டும், தோடா, குறும்பா, பனியா, இந்த மாதிரி எழுத்து வடிவங்கள் இல்லாத பெருவாரியான மொழிகள் நேச்சுரலாகவே தமிழுக்கு வந்து அடாப்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா சுற்றி தமிழில் இருக்காங்க, எழுத்தும் கிடையாது, பேச்சும் கொஞ்சம் தமிழ் மாதிரி இருக்குன்னு மாறிட்டாங்க. இப்போது தமிழ் மொழி வந்து இந்த சிறிய மொழிகளை அழித்து விட்டதுன்னு சொன்னால் எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அதுபோல தான் stalin அவர்கள் கூறியதும் இருக்குது அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. காரணம், stalin அவர்கள் குறிப்பிட்ட பல்வேறு மொழிகளும் கிட்டத்தட்ட ஹிந்தியோட ஒத்துப்போகிற ஒரு மொழி. ஸ்கிரிப்ட் வைஸும் அதே தேவநாகரி ஸ்கிரிப்ட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இதனால் நேச்சுரலாகவே அவங்க வந்து ஹிந்திக்கு அடாப்ட் பண்ணுறாங்களே தவிர ஹிந்தி போய் மற்றதெல்லாம் அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறது தவிர, stalin அவர்களுடைய வழியிலேயே சொல்ல வேண்டும்னு வந்து பார்த்திங்கன்னா தென் மாநிலத்தில் இவங்க சொல்கிற அதே திராவிட நிலத்தில் கேரளாவாகட்டும், ஆந்திரா ஆகட்டும், தெலங்கானா, கர்நாடகா இந்த மாநிலங்கள், கோவா உட்பட இந்த எல்லா மாநிலங்களிலும் ஹிந்தி ஏற்கனவே இருக்கிறது தான், திணிக்கப்படுதுன்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த மாநிலத்தில் வந்து அந்தந்த மாநிலங்களில் தாய்மொழி இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. கேரளா போனால் மலையாளம் தான், கர்நாடகா போனால் கன்னடா தான், ஆந்திரா தெலங்கானா தெலுங்கு தான். ஸோ அந்த இடத்துல ஹிந்தி நுழைந்தாலும் அந்தந்த மாநிலங்களின் மொழி வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. காரணம், மக்களும் அதை பேசிக்கொண்டிருக்கிறார்கள், எழுத்து வடிவமாகவும் அது இருக்கிறது. ஹிந்தி அப்படின்றது ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் தான் உங்களுக்கு இருக்குது. ஹிந்தி வரதால தென் மாநிலங்களில் எந்த மொழிக்கும் இது வரைக்கும் ஆபத்து இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒசூர் போன்ற நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசுகிறவங்களே குறைவாக இருப்பாங்க. ஆனால் வந்து அங்கே தங்கியிருக்கிற மற்ற மாநிலத்தவர், மற்ற மொழி பேசக்கூடியவர்கள் தாராளமாக தமிழில் பேசியிருப்பாங்க, பேசின்னு தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. ஸோ அதனால் மற்ற மொழிகளால் தமிழுக்கு என்றுமே ஆபத்து இருந்ததில்லை. ஆனால் புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி கல்வி அப்படின்றது கட்டாயமாகும் நிச்சயமாக. ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவன் தமிழையே தேர்ந்தெடுக்காமல் டிகிரி வரைக்கும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட்டு உதாரணம் கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகன் பிரெஞ்சு தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கல்வி அமைச்சரின் மகனுக்கே தமிழ் படிக்க ஆர்வம் இல்லாத அளவுக்கு தான் இன்றைய திராவிட மாடல் இருக்கிறதா அப்படின்ற கேள்வியும் இருக்கிறது. மத்திய அரசோட எவ்வளவோ திட்டத்தை காப்பி அடித்து பண்ணுறதா குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் காப்பி அடித்து பண்ணாலும் நிச்சயமாக தமிழ் மொழி வாழும் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அண்ட் கடைசியாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறோம். இந்த நிதி கொடுக்கறது அப்படின்னு வரும்போது தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டு கம்பேர் பண்ணும்போது இந்த 10 ஆண்டில் நிறைய நிதியே வந்திருக்குது. குறைந்தபட்சம் திமுக ஆதரவாளர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் கொடுத்ததை விட அதிகமாக பாஜக கொடுத்திருக்கிறது. இது நல்லதோ கெட்டதோ இதெல்லாம் செகண்டரி. ஆனால் தமிழகத்தில் இருக்கும் பிரச்சனைகளை தயவு செய்து பேசுங்கள். ஏன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்றது மாறி அது இன்னும் வஸ்டாயிட்டு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர்களை இப்போ அவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டதா நியூஸ் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுதான் மேக்சிமமாக ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் மீண்டும் மக்களிடையே ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் வைக்கிறேன். ஒருவேளை jayalalitha அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாவட்ட ஆட்சியாளரால் இப்படி பேசியிருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியை மக்கள் முன் நான் வைக்கிறேன். இது போன்ற ஒரு பொறுப்பற்ற கருத்துக்கள் மாவட்ட ஆட்சியாளர்கள் பேசுகிறாங்க. உண்மையிலே அரசுக்கு இவர்கள் மீது ஒரு பிடி இருக்கிறதா இல்லையன்ற சந்தேகம் தான் எழுது. இந்த மாதிரி அபத்தமான கமெண்ட்டுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.